மாயா தனம் கதையில் நாளைக்கு என்ன நடக்கும்னு ஒரு ப்ரொமோவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரி வாங்க இப்போது என்ன நடச்சுன்னு பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா தனாவை காப்பாற்றுறதுக்காக அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது தனாவும் கதிரும் இருக்காங்க. அப்போது அங்கே உண்மைகள் எல்லாம் சொல்கிறாங்க. பெரியப்பா அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, தனா நீ தயவு செஞ்சு போயிடுன்னு சொல்லி அந்த இடத்துல தனா வந்துட்டு போக சொல்லிட்டு நம்ம மாயா இருக்காங்க. மாயாவை பார்த்த நம்ம ரகுராம் வந்துட்டு இவ என் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம தனா வந்துட்டு எப்பயும் போல் மேட்ச் முடிச்சுட்டு வர மாதிரி ஃபர்ஸ்ட் வராங்க. அதற்கு பிறகு நம்ம கதிரும் நம்ம மாயாவும் வராங்க. வரும்பொழுது ரகுராம் சொல்கிறாங்க, அங்கேயே நில்லு, வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மாயா வந்துட்டு ஒரு நிமிஷம் வெளியிலே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்வதியும் பத்மாவும் கொஞ்சம் ஏற்றி விட்டு பேசுகிறாங்க. நம்ம தனா வந்துட்டு எவ்வளோ நல்ல பொண்ணு, அவள் பாட்டுக்கு போயிட்டு அவள் மேட்ச் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றா, ஆனால் அந்த மாயா தேவையில்லாத வேலை பிரச்சனைகளையெல்லாம் இழுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கதிரும் மாயாவும் வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஜானகிக்கு மட்டும் தெரிய வருது. ஏன்னா ஏற்கனவே கதிரும் தனாவும் தான் வெளியில் போனாங்க, நிச்சயமாக மாயா வந்துட்டு தனாவை காப்பாத்துறதுக்காக தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா தங்கச்சை காப்பாத்துறதுக்காக உண்மைகளை சொல்லாமல் பழியெல்லாம் அவங்களே போட்டுக்கிறாங்க. அவங்க பெரியப்பா கிட்ட திட்டும் வாங்கிக்கிறாங்க. பத்மா என்ன செய்கிறாங்கன்னா ஒரே அடியாக இவளை இந்த வீட்டை விட்டு முதல்ல அனுப்பணும், அப்போ தான் நம்ம குடும்பம் உருப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம சீனு வராங்க. சீனுக்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சீனு சொல்கிறாரு, எப்படி இருந்தாலும் நான் அவளை இன்னும் கொஞ்சம் நாள்ல அனுப்ப தான் போகிறேன், அதனால அவள் இப்போ உள்ளே வரட்டும் விடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இது ஒரு காரணமாக வச்சு நம்ம மாயாவும் என்ன செய்கிறாங்கன்னா உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு மாயா என்ன செய்கிறாங்கன்னா முதல்ல கதிர் மேலே இருக்க அந்த பழி வந்துட்டு நீங்கணும், அதுக்கு ஒரே வழி அந்த கார்த்திக் எங்கே இருக்காங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சி களத்தில் இறங்குறாங்க. அதே சமயத்தில் புவனேஸ்வரி வந்துட்டு நம்ம மாயா கிட்டையும் நம்ம ஜானகி கிட்டையும் சவால் விடுறாங்க. நிச்சயமாக உங்களால் கார்த்தியை கண்டுபிடிக்கவே முடியாது, நீ ஜெயிலுக்கு போகிறது போகிறது தான் ஜானகி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மாயா சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி நீ கனவு வேணா காணலாம், ஆனால் நிஜத்தில் ஜெயிலுக்கு போக போகிறது நீயாக தான் இருப்ப, ஏன்னா கண்டிப்பாக அந்த கார்த்திக் உயிரோடு தான் இருக்கான்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. உன்னால் முடிஞ்சால் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல புவனேஸ்வரி வந்துட்டு நம்ம மாயா கிட்டேயும் ஜானகி கிட்டேயும் சவால் விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த கார்த்திக் இருந்த அந்த ஹோட்டலில் வந்துட்டு கண்டிப்பாக அந்த கார்த்திக் அங்கே இருக்கானாங்கிறத பார்க்கறதுக்காக மாறு வேஷத்தில் அங்கே போகிறாங்க. அங்கே போன பிறகு நேராக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு ரூமாக போயிட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும் பொழுது கடைசியில் ஒரு ரூமை தட்டுறாங்க. அப்போது கார்த்திக் வந்துட்டு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கார்த்திக்கோட வாய்ஸை கண்டுபிடிச்ச நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா, நிச்சயமாக இது அந்த கார்த்திக் ஃப்ராடோட குரல் தான், இப்போது இவனை இங்கேருந்து எப்படியாவது போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுத்தே ஆகணும், அதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் பாம்பு இருக்கதா சொல்லி அந்த நேரத்தில் நம்ம மாயா வந்துட்டு ஒரு நியூஸை கிளப்பி விடுறாங்க. உடனே அது உண்மைன்னு நினச்சிட்டு அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வெளியேறுறாங்க. அப்போது அங்கே அந்த இடத்துக்கு வந்துட்டு போலீஸ் அதிகாரிங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பாம்பு எடுக்கிற ஆட்களும் வராங்க. அந்த நேரத்தில் நம்ம மாயா யோசிக்கிறாங்க, நீ இப்போ எங்கே இருந்தாலும் வெளியில் வந்து தானடா ஆகணும், கண்டிப்பாக உன்னை இதே இடத்துல மடக்கி இங்கே இருக்கிற அதிகாரிங்க கிட்ட உன்னை பிடிச்சு கொடுத்து கதிர் எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் வந்துட்டு ரூமில் இருக்காரு. அப்போது அங் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்துட்டு நேராக கா ஒரு ஒரு ரூமாக போயிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த ஹோட்டலில் பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, எல்லோரும் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் நம்ம கார்த்திக் தங்கியிருக்க அந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் பாம்பு வச்சுருக்காங்களா, எல்லோரும் வெளில போயிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாரு, இப்போ நம்ம வெளியில் போனோம்னா நிச்சயமாக இங்கே போலீஸ் அதிகாரிங்க வந்திருப்பாங்க, அவங்க கிட்ட மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரலாம், அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா வேற ஏதாவது வழி இருந்தால் அதன் மூலியமாக போகலான்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு பின்புறமாக ஏணி மரம் வச்சு அங்கேருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க. அதுக்குள்ளேயும் வந்துட்டு அங்கேருந்த ஆட்கள் அதிகாரிங்க எல்லாருமே வந்து எந்த இடத்துல பாம் இருக்குது என்ன ஏதுங்கிறத செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயமாக இந்த ஆய்வில் நம்ம கார்த்திக் மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி மாட்டணும், அதன் மூலியமாக நம்ம கதிர் நல்லவருங்கிற விஷயம் நம்ம ரகுராமுக்கு தெரிய வரணும். அதற்கு பிறகு தனாவையும் கதிரையும் நம்ம ரகுராம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்னு சொல்லிட்டு போங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.